எல்லாருக்கும் முன்னாடி இங்க நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். பொங்கல் வின்னர் மதகஜ ராஜா தான். உங்களை பார்க்கணும் அண்ணா நினைச்சிருந்தா அந்த செலிப்ரேட் இவ்வளவு பெரிய ஹிட் ஆயிடுச்சு, அதை பெரிய ஹோட்டல்லையோ எங்க வேணாலும் போய் செலிப்ரேட் பண்ணிருக்கலாம். என் படத்துக்கு நூத்தி பத்து ரூபா கொடுத்து வந்து பாக்குறாங்க, உங்க கூட தான் செலிப்ரேட் பண்ணணும்னு அண்ணா இங்க வந்து அண்ணா உட்காந்து பாக்குறீங்கன்னா இல்லைன்னு சொல்லி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நின்னுகிட்டே உங்க கூட என்ஜாய் பண்ணாரு அண்ணா படத்தை.
இங்க வந்திருக்கிற அத்தனை தெய்வங்களுக்கும் என்னோட வணக்கம். இது வந்து இந்த மாதிரி ஒரு காட்சி பார்க்கணுன்றது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து காத்துக்கிட்டு இருந்தோம் நானும் சுந்தர் சார். இது வந்து உங்க முன்னாடி கொண்டு வந்து நீங்க இப்ப இப்போ எப்படி நீங்க எல்லாம் சிரிச்சு நான் வே- வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நீங்க ஒவ்வொரு சந்தானமோட கா காமெடி ஆகட்டும், அந்த ராஜேந்திரன் ஆஹ், மனோ மனோபாலா சார் ஓட காமெடி ஆகட்டும், நீங்க சிரிச்சதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கு. அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்ணுறதுக்கு. கோயிலுக்கு போகிறத விட இந்த மாதிரி ஒரு ஒரு காட்சியை பார்க்கறது வந்து கோயில் கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போனால் ஒரு தெய்வம் தான் பார்க்க முடியும். ஆனால் தி திரையரங்கத்துக்கு வந்தால் எத்தனை தெய்வம். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நான் ஆக்சுவலாக வந்து ஒரு விஷயபாதிச்சை பண்ணேன் இந்த படத்தில். எல்லாருக்கும் தெரியும் ஒரு பாட்டு.